அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை மணமகள் பயோடேட்டா. ஜாதி வன்னியர், பெயர் விஷ்ணுபிரியா. வயது இருபத்தொம்போது, படிப்பு எம்பிஏ எம்ஏ.
வாங்கி போடுறது கட்டிடுவீங்க. சரி சரி.
ஐடி வேலை, தனியார் கம்பெனி, சம்பளம் ஒரு லட்சம்.
நான் அப்படியே வர சொல்லிடுங்க, இல்லைன்னா நான்
ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்கணம் கடகம். நிறம் மாநிறம், உயரம் ஐந்து புள்ளி, எடை ஐம்பத்தி மூணு.
சரி, அவர் வந்துட்டு அவர் வந்துட்டு
தந்தை டாக்டர், தாய் குடும்பத் தலைவி.
அதை நான் வந்து பா
உடன் பிறந்தோர் தம்பி இரண்டு.
கண்டிப்பா அப்படி போயிட்டு பேசிடலாம்.
சொந்த மாடி வீடு மற்றும் ஏழு ஏக்கர் தோட்டம்.
ஓகே,
இருப்பிடம் மயிலாடுதுறை. எதிர்பார்ப்பு டிகிரி படித்து ஐடி வேலையில் உள்ள வசதியான மணமகன் தேவை.
அவ்வளோதான், வேற ஒன்றும்.
மயிலாடுதுறை பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும்.
அனுப்பி விட்றேங்க பாப்பாவை.
மேலும் தகவலுக்கு குரு திருமண தகவல் மையத்தை தொடர்பு கொள்ளவும்.